ஆறு அருட்சோதிகளும் சிலநேரம் கங்கையில் தவழ்ந்த காரணத்தால் முருகன் காங்கேயன் என பெயர் பெற்றான். உண்மையில் அவன் கங்கையின் மகனன்று, கங்கையின் புதல்வனென்றும் கார்த்திகை மைந்தனென்றும் செங்கண்மால் மருகனென்றும் சேனையின் செல்வனென்றும் பங்கையன் முதலோர் தேரா பரஞ்சுடர் முதல்வன் தன்னை இங்கு இவை பலவும் சொல்வது ஏழைமை பாலதன்றோ என்று கச்சியப்பர் தமது கந்த புராணத்தில் கூறுகிறார். கங்கை நதியின் மீது உள்ள கருணையால் கங்காபாலன் என்ற பெயரை தாங்கினான். அதனால் கிருபாகரன் என்று விளித்துக் கூறுகிறார். ஆறுமுகப் பெருமானே, மாதர் மயல்படாத வரமருள் என்பதே இப்பாடலின் ஆழ்ந்த பொருளாகும். நாளைய நிகழ்வில்.